சோழ நாட்டில் பிறந்த வணிகர் சிவனடியார்களுக்கு தானம் செய்தவர் ஒரு பிரம்மச்சாரியின் கோவணத்தை பாதுகாப்பதற்காக நிகழ்ந்தது ஓர் அதிசயம் இது ஒரு சாதாரண கதையல்ல இது அர்ப்பணிப்பின் உச்சம் இது ஒரு நாயனாரின் உண்மையான ஆன்மீக பயணம் அவரை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோமா அமர்நீதி நாயனார் சோழ தேசத்தில் பழையாறை என்னும் ஊரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர் வணிகத்தால் செல்வம் நிறைந்தவராக விளங்கிய இவர் சிவனடியார்களுக்கு உணவு உடை கோவணம் அளித்தல் ஆகிய தொண்டுகளை செய்து வந்தார் சிவனடியார்களுக்கு உணவு கொடுப்பதற்காக திருநல்லூரில் ஒரு மடத்தை கட்டினார் திருவிழா காலங்களில் தம் சுற்றத்தவரோடு தங்கியிருந்து அடியார்களுக்கு தானம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் இவருடைய பக்தி நிலையை சோதிக்க சிவபெருமான் ஒருநாள் அந்ததர் குலத்து பிரம்மச்சாரியாக உருக்கொண்டு கையில் இரண்டு கோவணமும் திருநீற்று பையும் கட்டப்பட்ட ஒரு தண்டுடன் கோவண ஆடையுடன் திருநல்லூரில் உள்ள அமர்நீதியார் மடத்திற்கு வந்தார் அவரை அமர்நீதியார் வரவேற்று உபசரித்தார் உணவுண்ண அழைத்தார் பிரம்மச்சாரியார் அதற்கு ஒப்புக்கொண்டு காவிரியில் நீராட சென்றார் செல்லும் பொழுது மழை வரக்கூடும் என கூறி தமது தண்டில் கட்டியிருந்த கோவணம் ஒன்றை அவிழ்த்து அமர்நீதியாரிடம் கொடுத்து அதனை பத்திரமாக வைத்திருக்கும்படி கூறினார் அமர்நீதியார் அதனை தனியாக ஓர் இடத்தில் வைத்தார் சிவனடியார் கோவணத்தை மறையும்படி மாயம் செய்துவிட்டு மழையில் நனைந்தவராய் திரும்பி வந்தார் தான் வைத்து சென்ற கோவணத்தை கொண்டு வருமாறு கூறினார் கோவணம் கொண்டு சென்ற அமர்நீதியார் வைத்த இடத்தில் கோவணத்தை காணாது திகைத்தார் பிற இடங்களில் தேடி கிடைக்கவில்லை பின்னர் பிறிதொரு கோவணத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மச்சாரியிடம் வந்தார் நிகழ்ந்ததை கூறி பிழையை பொறு புதிய கோவணத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார் இதனை கேட்ட சிவனடியார் கோபம் கொண்டார் அமர்நீதியாரே நான் உம்மிடம் தந்த கோவணத்திற்கு ஒத்தது தண்டில் உள்ள இந்த கோவணம் இந்த கோவணத்திற்கு நிகராக எடை கொண்ட கோவணத்தை கொடுப்பீராக என்று கூறினார் அதனை ஏற்றுக்கொண்ட அமர்நீதியார் தராசின் ஒரு தட்டில் அடியார் தந்த கோவணத்தை வைத்து அதற்கு ஈடாக தம்மிடம் புதிதாக நெய்த கோவணத்தை மற்றொரு தட்டில் வைத்த பொழுது அது நிறை போதாமல் மேல் எழுந்தது அது கண்ட அமர்நீதியார் தாம் அடியார்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக இட்டார் அப்போதும் அமர்நீதியாரது தட்டு மேலேறி சிவனடியாரது தட்டு எடையால் கீழே தாழ்ந்தது அமர்நீதியார் தம்மிடம் உள்ள பொன் வெள்ளி நவமணிகள் முதலிய அரும் பொருட்களையும் பின்பு தன் மனைவி புதல்வன் ஆகியோரையும் தட்டில் அமர்த்தினார் அப்பொழுதும் துலா தட்டு நேர் நிற்கவில்லை நாயனார் நாங்கள் நிகழ்த்தி வந்த தொண்டு குற்றமற்றது என்றால் இத்தராசின் தட்டு சமமாக நிற்பதாகுக என்று நமசிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி தொழுது தாமும் அதன் மேல் ஏறி அமர்ந்தார் அந்நிலையில் அத்தராசு தட்டுகள் இரண்டும் சமமாய் நேர் நின்றன சிவபெருமான் திருநல்லூரில் அம்மையப்பராக விளங்கும் திருக்கோலத்தை அமர்நீதியாருக்கு காட்சியளித்தார் அடுத்த வீடியோவில் எரிபத்த நாயனார் கதையைப் பற்றி பார்ப்போமா